අවස්ථාවක් දෙන්න දෙගොල්ල කියලා සාකච්ඡාවක් තියලා මේක.
එළිය දාලා මේ ප්‍රශ්න කරන්න බෑ දෙනව නැත්නම්.
ලංකාව වරුණ ශ්‍රී ලංකා පොඩ වරෝස් දානේ. බලම
சாமான் அனுப்பிங்க நீங்க சார். உங்க சட்டம் எங்க சொல்லுங்க சாமான தூக்க சொல்லி. கோர்ட்ஸ் மூலமா சாமான் தூக்கணும் உங்களுக்கு தெரியாதா? நீங்க படிச்சீங்க இல்லையா? நீங்க படிச்சீங்க இல்லையா? சார், இவங்களுக்கு எப்படி படு கோமல உசண்ட கோர்ட்ஸ் නැතු.
මේක හරිනම් පේමන්ට් එකේ බිස්නස් කරන්න දෙන එක හරිනම් තහනම්.
නගර සභාවට අයිති නගර සභා නීතියක් තහනම්.
පේමන්ට් එක අහන්න. පොඩ්ඩක් ඉන්න. හරිනම් ඒක දැන් අපි වෙනස් කරන්න යන්නේ නෑ. අපිට ඕන නම් පුළුවන් මේක තහනම් කරලා අයින් කරන්න පුළුවන්. මට පුළුවන්. පේමන්ට් බිස්නස් අයින් කරනවා නම් පොළට එනකොට ඒගොල්ලෝ ඔක්කොම එක ටෙන්ඩර් එකටම යන්නේ. මෙච්චර කල් ඔයා අවුරුදු දැන් ඔයා අධ්‍යාපනය දන්නවනේ. ඒක තමයි දුන්නේ. හරියට දැන් අපිට අයින් කරන්න කියන්නත් බෑ එකපාරට. මෙයාලත් එක්ක කතා කරගෙන විසඳුමකට එන්න කියලා. දැන් විසඳුමකට ඇවිල්ලා නෑ.
මේගොල්ලන්ත් එක්ක කතා කරන්නේ නෑ, අපිත් එක්ක කතා කරන්නේ නෑ.
உங்களோட கோவம் இல்லை.
තරහ වන්නේ.
அடுத்தது அடுத்தது
එන්න බැරුව පුළුවන්.
என்ன சார் சட்ட ஏன் செயல் கொடுக்கிறது மன்னார் மக்கள் எழுப்புற சட்டவிரோதமா?
சட்டவிரோதமான ஒண்ணே கேட்கல. சட்டவிரோதமான சட்டவிரோதமா.
மன்னார் மக்கள் எழுப்புற சட்ட
மக்களை மதிக்காத சட்டம் என்ன சட்டம்?
மக்களை மதிக்காத சட்டம் சார். மக்களை
එහෙම කියන්නේ නෑ නෙවෙයි. හෙටින් පස්සේ මේක කරන්න දෙන්නේ නෑ කිව්වොත් මොකද කරන්නේ?
අපි සුණු කරනවා අපි මහත්තයා. මොනවද කොහොමද
මේ දවස් 10ක් ඉඳා මේ දවස් 10ක් ඉඳා මේව නැති කරගන්න එපා. හරිද?
මහත්තයා අවුරුදු
වලට බේසික් එකක් තියෙනවා 24 පවුල සර් ගන්න ඒ අතනම දෙන්න. අන්තිම කඩේ ටික ටෙන්ඩර් එක දාලා දෙන්න. ඉතින් මෙතන මේ හැම
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
அமைதியா நீங்க சொல்லுங்க. நான் சொல்ற விஷயத்தை அவர் சொல்லுங்க. இது சம்பந்தமா போன டிசம்பர்ல லஞ்ச ஊழலான விசாரணை ரெண்டு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி ஜெனரல் ஆடிட் மத்திய மாகாண அரசாங்கங்களும் இதை பினாமில தினகரன் பேப்பர்ல அறிவிச்சிருக்காங்க. எல்லாம்
இதில் அமைச்சரும் தலையிட்டு விசாரணை செஞ்சு ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. ஆளுநர் வந்து உங்களுக்கு கடிதம் தருவாங்களா? அந்த குறிப்பிட்ட 9 பேர் மட்டும்
11.
இந்த இதை பற்றிய வழக்கு அவருக்கு போயிருக்காங்க. அப்போ அவர் உங்களுக்கு கடிதம் தருவார்.
தந்தா ஓகே. எனக்கு கவனத்தை இருந்து லெட்டர் வந்தா ஓகே. தந்தா இன்றைக்கு நான் நான் பேப்பர்
එයාගේ ලියුම
බේරලා දෙනකම් මෙතන කලබල කරන්නේ
அதை அந்த கடிதம் வரும் வரைக்கும்
නගර සභාවේ වාහන මෙතන ගෙන
நாங்கள் பேப்பரில் கோல் பண்ணுவோம். பேப்பரில் கோல் பண்ணிட்டோம் நாளைக்கு.
නගර සභාවේ වාහන මෙතන ගෙනල්ලා දාන ලෝඩ් කරගෙන
அது கவனத்தை இருந்து அந்த லிஸ்ட் வந்தா சரி.
நீங்கள் டென்ஷன் ஆகும். உங்களோட பேருக்கு எந்த இதுவும்
இல்ல, எனக்கு என்னடா எல்லாரும் வேற பார்ப்பாங்க. இதை தாண்டி அவ்வளவு பேரும் வேற பார்ப்பாங்க. அந்த அவன் வராம இருக்க லிஸ்ட்டை தந்தா அந்த லிஸ்ட்டை எப்போ தெரியுமோ நாங்கள் அப்போ
அதை நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு எடுக்கலாம்.
இன்னைக்கு நாளைக்கு தரணும். இதை நாங்கள் இந்த இடங்களை அடையாளப்படுத்திட்டோம். அடையாளப்படுத்தின இடங்களை இல்லாம ஆக்கணும். அடையாளப்படுத்தின இடங்களை பேப்பர் அடிக்கிறது தூக்கணும்.
இது எல்லாமே டென்ஷன் ஆகும்.
இல்லை, அதுக்கு என்னடா வேர்பலாக காய்ச்சிட்டு அது பிறகு எடுத்து ரிட்டர்ன் இல்லாட்டா அது பிறகு எந்த உத்தியோகத்துக்கு ஆபத்து, எந்த உத்தியோகத்துக்கு ஆபத்து.
අපි මෙතන කඩ දාලා තියෙන තවත් තුන් හතර පස් දෙනෙක් ඉන්නවා සර්. අපි මොකද කරන්නේ? මං ඒක අහනකොට එයා කියනවා පණ්ඩිතර කතා කරන්න.
உங்களோட ஆளுநர் சட்டம் தான் எடுக்க சொல்லி. ආனா සංග මහත්තයෝ ලංකාවේ ඔරේ රෝල්ස් වවුනියාව ඔක්කොම කියන්නේ.
කතා කරලා ඒක හරියට තහවුරු කරගෙන ඊළඟ ස්ටෙප් එකට යන්න. ඒකට හරිනේ. එහෙම ලියුමක් දීලා මෙයාලට ඒක කරගෙන යන්න අවස්ථාවක් ඒක තමයි මං කියන්නේ. දැන් කතා කරන්න. ආණ්ඩුකාර කාර්යාලයට කතා කරන්න. කතා කරලා
සර්.
கதைக்கலாம்.
அவர் பேசுறாரு.
அவர் தான் சொல்லணும் உங்களுக்கு.
சரியா?
நாங்கள் அஞ்சு பேர் இருக்கணும், நாலு பேர் இருக்கணும்.
8, 9 கடை இப்போ 11.
உங்களோட சொல்லுக்கு மரியாதை கொடுத்தாங்க மதிக்கப்படக்கூடாது.
நீங்க உங்களோட கதையை பாருங்க சரியா?
கதையை வச்சு கொண்டு நீங்க எங்கிட்ட நீங்க கேம கேட்காதீங்க.
தேவையில்லாத கேட்க வேணாம். பாப்போம்.
கடையை
அது மட்டும் கிடையாது.
ඒක අයින් කරන්න වෙනවා.
காக்கா, இன்றைக்கு கவர்னர் பின்னர் முடிவுதான் சொல்லி தெரியல, அது மட்டும் பிசினஸ் செய்ய வேணாம். இன்னைக்கு கடையை போட்டுருவோம் சரியா?
எல்லாட்டையும் சொல்லி விடுங்க. ආවොත් ආණ්ඩුකාරතුමා මේක කරගෙන යන්න කියලා ඔයාලට අවස්ථාව දෙනවා. කරගෙන යන්න ප්‍රශ්නයක් නෑ. හැබැයි ලියුම ආවේ නැත්තම් හරි මේක පරණ ක්‍රමයට කරන්න කිව්වොත් හරි අයින් වෙන්න වෙනවා. අද දවසේ ඇතුළත ඒ විසඳුම එයි.
சாப்பிடுறது இது வந்து தினசரி சந்தை. சரியா? நான் தெரியாத
දැන් කතා කරලා විසඳුමක් දුන්නානේ. ඒක අද දවස ඇතුළත ලියුම එයි.
கடை திறந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் இருக்கிறேன் நாங்க. சாப்பாடு
நான் ஏற்கனவே 2 நாள் ரோட் மூணுத்துக்கு 20 25,000 சாமான் அடிபட்டு போச்சு. பழங்கள்
இப்ப எடுத்த சொல்யூஷன் தான் இது. நீங்க இதுக்கு முணங்க மாட்டீங்கடா.
அது பின்னேரம் வரைக்கும் முடிவு வரும் தானே. பின்னேரத்துக்கு முடிவு வரும் தானே.
அதுக்கு அது மட்டும் கடையை கொடுக்கணும்னு சொல்றோம். இப்போ தற்காலிகமா போட சொல்லி
தற்காலிகமா தானே போட சொல்றாங்க. வேற ஒண்ணுங்க ஏன் பிரச்சனை பண்றீங்க?
எங்கட வந்து பழக்கடை என்ன? பழக்கடை வந்து
நீங்க மட்டும்
நாங்கள் இதில் 21 பேர் வீதி வியாபாரத்தில் வளமையாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு 11 பேருக்கு மட்டும் அவங்க அரசியல் செல்வாக்கில் அவங்க கடை எடுக்கிறதுக்காக அவங்களோட முயற்சியில் அவங்க பல அதிகாரிகிட்ட போய் அவங்க எடுத்துட்டாங்க. ஆனால் நாங்கள் 10 பேரில் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறோம். எங்களுக்கு இந்த 10 பேருக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணுன்றதான் எங்களோட கோரிக்கை. அதாவது அதை நான் நியாயத்தை தட்டி போய் கேட்க போன இடத்துல அதில் வந்த ஒரு அரசியல்வாதி உனக்கு பண்டித்தர கத்தாகரன் பழையாங்கன்னு சொல்லி என்ன பேசினார். ஆனால் அவர் அரசியல்வாதி என்றபடியால் நான் ஒன்றும் கதைக்கல. ஆனால் இந்த அரசியல்வாதி இன்றைக்கு ரோட்டில் வச்சு இவ்வளோ பேருக்கு முன்னால் கதைச்சிட்டு போனவர் நாளைக்கு என்ன தனியை வச்சு இன்னும் செய்யலாம். சரியா? அதுக்கு எந்த உயிருக்கும் சில எதிர்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவங்களோட அரசியலுக்கு நான் ஒத்து போகாதன்னு சொல்லி அவர் அப்படி என்ன பேசிட்டு போனோம், என்ன தனியை இனம் கண்டு அவர் எனக்கு ஒரு ஏதாவது செய்யறதுக்கு முயற்சி செய்யலாம். சரியா? அதால எனக்கு அது ஒரு அச்சுறுத்தல். அதாவது எங்களோட வாழ்வாதாரம், அதாவது 10 பேர் நாங்கள் ரோட்டில் நின்று நாங்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் பாதிக்கப்படுறது எங்களுக்கு ஒரு பாதிப்பு. எங்களுக்கும் புள்ள குட்டி இருக்கு. நாங்களும் நாளாந்தம் இதுக்கு வரி செலுத்தி இந்த இடத்துல இருந்து சீவிச்சு கொண்டு வருவோம். அப்ப இந்த சீவியத்தை தான் நாங்கள் நகரசபைகிட்ட தாழ்மையா கேட்கிறேன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்கும் நகரசபை ஒரு நியாயம் பெற்று தரணும்.